Welcome to On Record.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு ஒரு சிறப்பு விவாதத்திற்காக மூன்று நண்பர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். உலக அளவில் தமிழர்கள் குறித்தும் tamil குறித்தும் தொடர்ந்து பேசியும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வட அமெரிக்க தமிழ்ச் சங்க பேரவையிலிருந்து திரு கிங்ஸ்லி சாமுவேல், புரட்சி கவிஞர் bharathidasan tamil மன்றத்திலிருந்து திரு துரைக்கண்ணன் மற்றும் மும்பையிலிருந்து நாம் ஏற்கனவே சந்தித்திருக்கக்கூடிய தோழர் குமணராசன் ஆகியோர் இணைந்திருக்கிறார்கள். அவர்களோடு நாம் இன்றைக்கு ஒரு முக்கியமான உரையாடலை பேசவிருக்கிறோம். தொடர்ந்து பேசலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நான் முதல்ல குமணராசன் தோழர்கிட்ட தொடங்கலாம்னு நினைக்கிறேன். சமீபத்துல பல்வேறு tamil அமைப்புகள் ஒருங்கிணைந்து ஒரு செய்தி வெளியிட்டிருந்ததை பார்க்க முடிந்தது. பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி tamil nadu அரசுக்கு சில விஷயங்களை பரிந்துரைத்து எழுதியிருந்தார்கள். அதுல உலக tamil நாள் அப்படின்னு ஒன்று கொண்டாட வேண்டும் என்றும் அதை தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளையும் அதுல பார்க்க முடிந்தது. அதுல கீழே பார்த்தோம்னா பல்வேறு அமைப்புகளின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருந்தது. என்னென்ன அமைப்புகள், அந்த கோரிக்கைகள் என்னென்ன?
அதாவது உலக tamil மொழி நாள் என்கின்ற ஒரு நாள் நமக்கு தேவை என்பதை காலம் கடந்தாவது பல அமைப்புகள் உணர்ந்து அதை முன்னெடுத்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியையும் வரவேற்கக்கூடிய ஒன்றாகும். அதாவது ஏற்கனவே உலகளவிலே நாம் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் 21ஆம் நாளை உலக தாய்மொழி நாள் என்ற ஒரு பெயரோடு உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. அதை அறிவித்த பன்னாட்டு அமைப்பு, அதாவது யுனெஸ்கோ UN என்கின்ற அமைப்பானது அதை அறிவித்து அந்த தாய்மொழி நாள் எவ்வாறு உருவாகியது என்பதை பார்க்கின்ற பொழுது, நம்முடைய இந்தியாவிலிருந்து 1947 பிரிந்து சென்ற பாகிஸ்தான் என்கின்ற ஒரு நாடு, அது கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் என இரு பிரிவுகளாக இருந்தது. மேற்கு பாகிஸ்தானில் இருக்கிற மக்கள் தன்னுடைய தாய்மொழியாக உருதுவையும், கிழக்கு பாகிஸ்தானில் இருக்கிற மக்கள் தன்னுடைய தாய்மொழியாக வங்காளத்தையும் பேசி வந்தார்கள். ஆனால் இந்த நாடானது இந்தியாவிலிருந்து விடுபட்ட போது அந்த பாகிஸ்தான் அரசானது இந்த பாகிஸ்தான் நாட்டினுடைய தேசிய மொழியாக உருது இருக்கும் என்று அறிவித்தார்கள். அதை எதிர்த்து எங்களுடைய தாய்மொழி வங்காளம், எனவே வங்காளம் உருது ஆகிய இரண்டும் தேசிய மொழிகளாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, குறிப்பாக கிழக்கு வங்காளம், அதாவது அந்த நாம் இப்போதுதான் அதை பங்களாதேஷ் என்று சொல்கிறோம், ஆனால் வெள்ளைக்காரன் காலத்திலே அது கிழக்கு பாகிஸ்தான் அல்லது இந்தியாவினுடைய ஒரு பகுதி, அப்படித்தான் பேசப்பட்டு வந்தது. அங்கே அந்த உருது மொழி திணிப்பை எதிர்த்து மாணவர் போராட்டமானது 1952ஆம் ஆண்டு நடைபெற்று அதிலே துப்பாக்கி சூடு வரைக்கு அந்த கலவரமானது பெரிதாகி அதிலே ஒரு 4 மாணவர்கள் கொல்லப்பட்டார்கள். இது உருது மொழி திணிப்பை எதிர்த்து தன்னுடைய தாய்மொழியை காப்பதற்காக கிழக்கு வங்கத்தை சேர்ந்த மக்கள் எடுத்த அந்த போராட்டத்தினுடைய நிகழ்வு. ஆனால் அப்போது அவர்கள் கிழக்கு வங்கமாக இல்லை. அதாவது இப்போது நாம் சொல்லுகின்ற அந்த பங்களாதேஷ் என்று சொல்லுகிறோமே, அந்த நாடாக இல்லை. 1971ஆம் ஆண்டு இந்த பாகிஸ்தானிலிருந்து நம்முடைய கிழக்கு வங்காளத்தை பிரிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் முன்னெடுத்தார்கள். அந்த முன்னெடுப்பின் விளைவாக ஒரு பெரும் போர் வெடித்தது. அதிலே இந்தியா நாடானது அந்த வங்கதேச மக்களுடைய விடுதலைக்காக தன்னுடைய உதவிகளை செய்து அந்த நாட்டை ஒரு விடுதலை பெற்ற ஒரு தேசிய இனமாக, ஒரு தனி இறைமை மிக்க ஒரு நாடாக மாற்றியது என்பது நாம் எல்லாம் அறிந்த ஒன்று. அதற்கு பிறகு அந்த இறைமை பெற்ற வங்காள தேசம், பங்களாதேசம் என்று சொல்லுகிற அந்த வங்காள தேசம் பன்னாட்டு அவையிலே ஒரு உறுப்பு நாடாக இணைந்து, நாங்கள் எங்களுடைய தாய்மொழியை காப்பாற்றுவதற்காக உயிரையே தியாகம் செய்திருக்கிறோம், உயிரையே ஈகம் செய்திருக்கிறோம் என்று சொல்லி 4 உயிர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே இது பிற தாய்மொழி மக்களுக்கும் பிற தேசிய இனங்களுக்கும் ஒரு பாடமாக அமைய வேண்டும். எனவே இந்த நாளை உலக தாய்மொழி நாள் என்று அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கை வைத்து அதிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதன் விளைவாக இன்று நாமெல்லாம் உலக தாய்மொழி நாள் என்ற ஒரு நாளை கொண்டாடுகிறோம். இந்த நிலையை நாம் நம்முடைய தமிழ்நாட்டோடு ஒட்டி பார்க்க வேண்டும். tamilnadu என்பது தனி இறைமை பெற்ற நாடு அல்ல, இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக மாநிலமாக இருக்கின்றது. ஆனால் இந்திய விடுதலைக்கு முன்பாகவே இது போன்ற இந்தி திணிப்பு என்பது ஆங்கிலேயர் காலத்திலே வடக்கிலே இருக்கிற மக்களால் பெரிதும் திணிக்கப்பட்ட ஒன்று. ராஜகோபாலாச்சாரியர்கள் தமிழ்நாட்டினுடைய தலைமை அமைச்சராக இருந்தபோது ஒரு 125 பள்ளிகளிலே இந்தியை கட்டாய பாடமாக்கினார். எனவே அதை எதிர்த்து 1938ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒரு பெரும் கிளர்ச்சி எழுந்தது.
தாய்மொழிக்கு ஊறு விளைவிக்கின்ற வகையிலே வேற்று மொழியை இங்கு புகுத்தாதீர்கள், அதை திணிக்காதீர்கள், கட்டாயப்படுத்தாதீர்கள். மொழி யாருக்கு எப்போது தேவையோ அவைகளை அந்த மாணவர்கள் கற்றுக்கொள்வார்கள் என்ற நிலையிலிருந்து அந்த திணிப்பை எதிர்த்து முதன் முதலாக இந்திய எதிர்ப்பு போராட்டமானது 1938 தொடங்கியது. 39ஆம் ஆண்டு எண்ணற்ற மக்கள் சிறை சென்றார்கள். அங்கே சிறையிலே 1939ஆம் ஆண்டு ஜனவரி திங்களிலே நடராசன் என்கின்றவர் மறைந்தார், இறந்தார். அதை தொடர்ந்து தாளமுத்து என்பவர் மார்ச் மாதத்திலே சிறையிலே உயிர் நீத்தார். அப்போது சிறைப்பட்டிருந்த மக்களுடைய தொகை சற்றொப்ப 1200க்கு மேலாகும். இப்படி தமிழகமே அந்த இந்தி மொழி திணிப்பை எதிர்த்து, எப்படி உறுதிமொழி திணிப்பை எதிர்த்து வங்காளதேசம் போராடியதோ அதற்கு முன்பாக 1938களிலே தன்னுடைய போராட்டத்தை தொடங்கினார்கள். அதற்கு பிறகு 1939 பெரும் ஆயிரக்கணக்கிலே சிறை சென்றார்கள். அந்த சிறை சென்ற மக்களில் 73 பேர் பெண்கள், 32 பேர் கை குழந்தைகளோடு சிறையிலே சென்றார்கள். இது ஒரு நிலை. அதற்கு பிறகு இந்த போராட்டமானது நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறது, சற்று அமைதியாகிறது. 1948, அதாவது இந்திய நாடானது விடுதலை அடைந்த பிறகு அங்கே அரசமைப்பு சட்டம் எழுதப்படும் போது இந்தி தான் இந்த நாட்டினுடைய தேசிய மொழி என்று எழுதப்பட்ட போது அதையும் எதிர்த்து tamil nadu குரல் கொடுக்கிறது. அப்போது எழுந்த போராட்டம் 1948. அந்த போராட்டத்தினுடைய பருமன், அந்த போராட்டத்தினுடைய வலிமை என்ன என்பதை ஜவஹர்லால் நேரு அவர்களால் முதலில் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் பின்னால் அவர் உணர்ந்து கொண்டு, இல்லை இல்லை, இந்தி மொழியானது உங்கள் மீது கட்டாயமாக திணிக்கப்படாது, நீங்கள் விரும்புகிற வரையில் என்கின்ற ஒரு வாக்குறுதியை தந்தார்கள். ஆனால் அதை கூட பிற்காலத்திலே வந்த அந்த அரசுகள், எந்த அரசாக இருந்தாலும் திரும்ப திரும்ப இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் இந்தியா முழுமைக்கும் திணிக்கின்ற ஒரு வேலையை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். எனவே அது தமிழகத்திலே மிகப்பெரிய போராட்டமாக வெடித்தது 1965. அது மாணவர் போராட்டமாக வெடித்து அந்த 65ஆம் ஆண்டு நடந்த போராட்டத்திலே எண்ணற்ற தமிழர்கள் துப்பாக்கி சூட்டினால் மறைந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அதை நாம் இன்று ஜனவரி மாதம் 25ஆம் நாள் மொழிப்போர் ஈகியர் தினம் என்று நம்முடைய தமிழ்நாட்டில் இன்றளவும் கொண்டாடுகின்றோமே, அவர்களுடைய தியாகத்தை போற்றுகின்ற வகையிலே அந்த ஈகியர்கள் வெறும் 16 பேர் மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான பேர். அதில் பலர் வரலாற்றிலே பதிவு செய்யப்படவில்லை. எனவே தாய்மொழிக்காக தன் உயிரை ஈந்த நிலைக்காக ஒரு நாள் அறிவிக்கப்படுகிறது என்றால் அது tamil மொழிக்காகத்தான் அறிவிக்கப்பட்டிருக்க வேண்டும்.
Tamil மொழி ஈகம் பெரிது என்பது மட்டுமல்ல, Tamil மொழி உலகத்தினுடைய முதல் மொழி, மூத்த மொழி, அனைத்து மொழிகளுக்கும் தாய்மொழி. எனவே உலக தாய்மொழி நாள் என்று அறிவித்தாலும் கூட அது உலக Tamil மொழிதான் என்று எண்ணக்கூடிய அளவுக்கு நம்முடைய தமிழர்கள் அதை செய்திருக்க வேண்டும். ஆனால் கெடு வாய்ப்பாக நாம் இந்திய நாட்டினுடைய ஒரு அங்கமாக மாநில அளவிலே சுருங்கி இருப்பதால் நாம் பன்னாட்டு அளவிலே இது போன்ற தமிழர்களுடைய மொழி ஈகத்தை நம்மால் கொண்டு செல்ல முடியவில்லை. எனவே நமக்கு அந்த வாய்ப்பு கிட்டவில்லை. ஆனால் தற்போது அதை நாம் மீண்டும் நம்முடைய இந்திய அரசுக்கும் பன்னாட்டு அரசுகளுக்கும் நம்முடைய மொழிக்காக ஒவ்வொரு பல்வேறு தேசிய இனங்கள் தன்னுடைய தாய்மொழிக்காக எந்த அளவுக்கு பாடுபட்டிருக்கிறதோ, தன்னுடைய உயிரை கொடுத்திருக்கிறதோ, அங்கே துப்பாக்கி சுற்றிலே இறந்திருக்கிறார்கள். அது ஒரு விபத்து. ஆனால் நம்முடைய Tamil மக்கள் தன்னைத்தானே தீயிட்டு கொளுத்தி இறந்திருக்கிறார்கள், தன்னைத்தானே மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் ஈகம். எனவே உலக தாய்மொழி நாள் என்பது அது Tamil மொழி நாளாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உலக Tamil மொழி நாள் என்ற ஒரு நாள் தேவை என்று உணர்கிறோம். அதை பெருவாரியான மக்களிடம் கொண்டு செல்வதற்காகத்தான் நம்முடைய Americaவில் இருக்கிற வட அமெரிக்க தமிழ்ச்சங்கம், புரட்சி கவிஞர் bharathidasan Tamil மன்றம், லெமூரியா அறக்கட்டளை, Tamil அறக்கட்டளை மற்றும் கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற பத்திரிகையாளர் சங்கம், திருக்குறள் நெறி கழகம், இப்படி பல்வேறு அமைப்புகள் கடந்த 3 ஆண்டுகளாக பன்னாட்டு அளவிலே உலக Tamil மொழி நாள் என்று ஒரு நாளை கொண்டாட வேண்டும் என்று சொல்லுகிறோம். அது எந்த நாள் என்பது இரண்டாவது கேள்வி. முதல் கேள்வி, உலக Tamil மொழி நாள் ஏன் கொண்டாட வேண்டும் என்பதற்காக. இது மட்டும் காரணம் அல்ல. உலகிலே நம்முடைய இந்தியாவிலேயே சமஸ்கிருத நாள் என்று ஒரு நாள் இருக்கிறது. ஆகஸ்ட் மாதம் 12ஆம் நாளை சமஸ்கிருத நாள் என்று கொண்டாடுகிறோம். இந்தி நாள் என்று ஒரு நாள் இருக்குது. செப்டம்பர் மாதம் 14ஆம் நாளை செப்டம்பர் அதாவது இந்தி நாள் என்று கொண்டாடுகிறோம். இதை தாண்டி இந்தி வாரம் செப்டம்பர் 14 செப்டம்பர் 21 வரை ஒவ்வொரு ஆண்டும் இந்தி வாரம் என கொண்டாடப்படுகிறது. அனைத்து அரசு அலுவலகங்களிலும் பல்வேறு கருத்தரங்கங்கள், பல்வேறு தேர்வுகள், மக்களுக்கு அந்த இந்தியை பரப்புவதற்காக எண்ணற்ற பணச்செலவு, இவை அனைத்தும் அரசின் சார்பிலே செய்யப்படுகின்றன. இது இந்திய அளவிலே. உலக அளவிலே பார்க்கின்ற பொழுது பன்னாட்டு அமைப்பிலே இருக்கிற அலுவலக மொழிகளாக இருக்கிற அரபிக், அதற்கு டிசம்பர் 18ஆம் நாளை அரபிக் நாள் என்றும், ஏப்ரல் 20 சைனீஸ் நாள் என்றும், மார்ச் மாதம் 20ஆம் தேதியை பிரெஞ்சு நாள் என்றும், ஜூன் மாதம் 6ஆம் தேதியை ரஷ்யன் நாள் என்றும், ஏப்ரல் 23 ஸ்பானிஷ் நாள் என்றும், இப்படி பன்னாட்டு அளவிலே அந்த அமைப்பிலே இருக்கின்ற நாடுகள், அதாவது அலுவலக மொழியாக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் அனைத்திற்கும் இந்த மொழி நாள் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை உலகமே கொண்டாடுகிறது. இதை தாண்டி உலகெங்கும் பேசப்படுகிற ஆங்கில மொழி, ஆங்கில மொழியினுடைய அடையாளமாக இருப்பது ஷேக்ஸ்பியர் என்கின்ற அந்த கவிஞன். அந்த கவிஞனுடைய பிறந்த நாளும் மறைந்த நாளும் ஏப்ரல் மாதம் 23. அது உலகெங்கும் ஆங்கில மொழி நாளாக கொண்டாடப்படுகிறது. எனவே அந்த அளவிலே தமிழை அடையாளப்படுத்தி நாம் ஒரு நாளை கொண்டாட வேண்டும் என்றால் அது எந்த நாளாக இருக்க வேண்டும்? ஏன் தொல்காப்பியர் பிறந்த நாளாக இருக்கக்கூடாதா? அல்லது வள்ளுவர் பிறந்த நாளாக இருக்கக்கூடாதா? அல்லது இன்னும் பல்வேறு தமிழறிஞர்கள் தோன்றியிருக்கிறார்களே, அவர்கள் பிறந்த நாளாக இருக்கக்கூடாதா என்று எண்ணுகையில் தான் நமக்கு ஒரு சிக்கல் இருக்கிறது. தமிழர்கள் பல்வேறு வரலாற்றை சரியாக ஆவணப்படுத்தாதின் விளைவாக நமக்கு பிற வரலாறுகள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கின்றன. புத்தனை பற்றி, அசோகனை பற்றி, மௌரியனை பற்றி, அலெக்சாண்டரை பற்றிய வரலாறெல்லாம் தேதி மூலமாக நமக்கு தெரியும். ஆனால் நம்முடைய தொன்மையினுடைய அடையாளமாக, நம்முடைய இலக்கணமாக, இலக்கியமாக, நம்முடைய பண்பாட்டினுடைய அடையாளமாக இருக்கிற தொல்காப்பியத்தை பற்றியோ திருக்குறளை பற்றியோ அவர்கள் எப்போது பிறந்தார்கள், எப்போது எழுதினார்கள், எவ்வளவு எழுதினார்கள் என்கின்ற செய்தியெல்லாம் நமக்கு தெரியவில்லை. ஒருவேளை இருந்திருந்தால் அது மறைக்கப்பட்டதா அல்லது மறுக்கப்பட்டதா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. எனவே அந்த வகையில் பார்க்கின்ற தமிழினுடைய மரபுகளை, தமிழினுடைய நுண் மரபுகளை பிற்காலத்திலே வந்த பல்வேறு சமய இலக்கியங்களும் புராண இலக்கியங்களும் திசை திருப்பி இருந்தாலும் திருவள்ளுவருக்கு பிறகு தமிழ், tamil nadu, tamil இனம், தமிழ் உணர்வு என்ற வகையிலே மிக தெளிவாக பாடிச் சென்றவன் புரட்சி கவிஞர் bharathidasan. எனவே அவருடைய பிறந்த நாளை தமிழினுடைய அடையாளமாக கொண்டால் உலக தமிழ் மொழி நாள் என்று அறிவிப்பதற்கு புரட்சி கவிஞர் bharathidasan பிறந்த நாள் என்ற ஏப்ரல் 29 என்பது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுவதால் நாங்கள் அந்த நாளை தேர்ந்தெடுத்து உலகத் தமிழர்கள் அனைவரும் இந்த நாளை உலக தமிழ் நாள் என்று கொண்டாடுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
புரட்சி கவிஞர் bharathidasan தமிழ் மன்றத்தைச் சேர்ந்த திரு துரைக்கண்ணன் அவர்களிடம் கேட்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்தியாவில் மட்டுமல்ல, இந்தியாவுக்குள்ளேயும் பல கோரிக்கைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இந்தியா முழுவதும் பரவி வாழக்கூடிய தமிழர்களிடமிருந்து, இப்போ உலகளவில் இருக்கக்கூடிய தமிழர்களிடமிருந்தும், அமெரிக்கா மட்டுமல்ல பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தமிழர்களிடமும் இருந்தும் உலக தமிழ் நாள் என்றோ அல்லது தமிழர் தினம் என்றோ கொண்டாடுவதற்கான, tamil nadu நாள் கொண்டாடுவது போல தமிழ் மொழிக்கான ஒரு நாள் கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்ற அந்த கோரிக்கை வந்து கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே tamil nadu நாள் அப்படின்னு இங்க ஒண்ணு கொண்டாடப்படுகிறது. தமிழ் நாள் அப்படின்னு தனியாக ஒரு மொழிக்கான நாளாக அதை கேட்பதில் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன? அதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள்.
முதலில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு பேரலைக்கும் உங்களுக்கும் எனது நன்றிகள் தோழர். இது ஒரு நல்ல கேள்வி. குமணராசன் ஐயா அவர்கள் மிக தெளிவாக உலக தமிழ் நாளுடைய தேவை என்ன என்பதை விளக்கினார்கள். ஏன் எந்த நாள் உலக தாய்மொழி நாளாக இருந்திருக்க வேண்டும்?
உலகிலுள்ள பல மொழிகளும், இந்தியாவில் உள்ள பல மொழிகளும் எவ்வாறு தனது மொழி நாளை கொண்டாடுகிறது என்பதெல்லாம் அழகாக எடுத்துக் கூறினார்கள். அந்த அடிப்படையிலே நாம் உலகத் தமிழ் நாளை கொண்டாடும் பொழுது, இப்பொழுது நாம் இந்த கோரிக்கையை நமது tamilnadu மாநில அரசிற்கு வைத்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்திக்காகவும் சமஸ்கிருதத்துக்காகவும் ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு பணத்தை செலவழித்து பலதரப்பட்ட கருத்தரங்குகள், பலதரப்பட்ட நிகழ்வுகளை பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள் போன்ற பல இடங்களில் நடத்துகிறார்கள் அந்த மொழியை வளர்ப்பதற்காக. அதற்காக மொழி காப்பு உறுதிமொழியும் எடுத்துக்கொள்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நாம் இந்த tamil மொழிக்கு tamil நாள் கொண்டாடும் பொழுது நமது மாநில அரசும் வருங்காலங்களில் ஒன்றிய அரசும் இதற்காக ஒரு பெரிய தொகை செலவிட்டு தமிழுக்கு தொடர்ந்து பல பங்களிப்புகளை செய்ய முடியும். பல நிலைகளில் உள்ள அலுவலகங்கள், பள்ளிகள், பல நிலைகளில் உள்ள நிலைகளில் அவர்கள் நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து tamil மொழியின் முக்கியத்துவத்தை, நாம் நம் தாய்மொழியாம் தமிழை கற்க வேண்டிய தேவையை குழந்தைகளிடமிருந்து இன்று ஆங்கில மொழி ஆதிக்கத்தாலும் பன்னாட்டு நிறுவனங்களின் தாக்கத்தாலும் நாம் பலரும் பொருளாதாரம் சார்ந்து தமிழை குறைவாக பேசுகின்ற ஒரு சூழலில் இத்தகைய நிகழ்ச்சிகள் தமிழை, tamil மொழியை தமிழர்களிடம் ஊட்டி வளர்க்கும். அந்த அடிப்படையில் இந்த நாள் என்பது மிக மிக முக்கியமானது. இது அடுத்த கட்டமாக அந்த அடிப்படையில் இங்கு நாம் தமிழ்நாட்டில் மட்டும் இதை பேசினால் போதாது. tamilnadu தாண்டி ஒன்றிய அளவிலே இந்தியா, அதன் பிறகு தமிழர்கள் இன்று புலம்பெயர்ந்து உலகெங்கும் இருக்கிறார்கள். தமிழர்கள் இல்லை என்ற சொல்லும் அளவிற்கு இல்லாத நாடு இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அனைத்து நாடுகளிலும் தமிழர்கள் இருக்கும் பட்சத்தில் இதனை நாம் உலக தமிழ் நாளாக கொண்டாடும் போது தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல், நமது தாய்நாட்டில் மட்டுமல்லாமல் உலகெங்கும் இருக்கும் தமிழர்கள், குறிப்பாக நான் Americaவில் வசிக்கின்றேன். என்னதான் Americaவில் எங்களுக்கு அனைத்தும் இருந்தாலும் நாங்கள் tamil பள்ளிகள் வைத்திருக்கின்றோம். குழந்தைகளுக்கு வாரம் ஒரு முறை tamil சொல்லித் தருகிறோம். பலதரப்பட்ட அவர்களுக்காக போட்டிகள் போன்றவற்றை நடத்துகிறோம் என்று இருந்தாலும் கூட, நாம் இதனை ஒரு tamil நாள் என்று கொண்டாடும் போது அந்த தமிழின் முக்கியத்துவம், அதனுடைய மேன்மை, அதை நாம் ஏன் பேச வேண்டும் என்பதற்கான காரணங்கள் குழந்தைகள் மனதில் நன்றாக போய் சேரும். அப்பொழுது அவர்களும் வெளிநாடுகளில் இருந்தாலும் தமிழை ஆர்வமாக கற்பார்கள். உலகெங்கும் இது போன்ற நிகழ்ச்சி நடக்கும் என்ற அடிப்படையில் இது உலகளவில் இந்த உலக தமிழ் நாள் என்பது முன்னெடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உலகில் உள்ள பல அமைப்புகளும் சேர்ந்து இந்திய ஒன்றியத்தில் tamilnadu, பெங்களூரு, மும்பை மட்டுமல்லாது இன்னும் பல மாநிலங்கள், அது தவிர்த்து வெளிநாடுகளில் மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா போன்ற நாடுகளிலிருந்தும் இதற்கு இந்த நிகழ்வில், இந்த முன்னெடுப்பில் பல அமைப்புகள் இணைந்துள்ளன என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன்.
இப்ப இது குறித்து ஏற்கனவே tamilnadu அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறதா, அல்லது இதுதான் முதல் முறை கொண்டு செல்லப்படுகிறதா? இது குறித்து அரசு தரப்பு இது பதிலளித்திருக்கிறார்களா?
அதாவது ஏற்கனவே உலக தமிழ் மொழி நாள் கொண்டாடப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை உலகெங்கும் வாழுகின்ற பல்வேறு தமிழ் அமைப்புகளின் சார்பில் கடந்த 3 ஆண்டுகளாக இந்த நாளை ஒரு ஒருமித்த நாளாக கொண்டாட வேண்டும் என்கின்ற அந்த வகையில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சற்றப்போ 16 நாடுகளிலிருந்து பேராளர்கள் கலந்து கொண்டு இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அனைவரினுடைய சார்பிலும் ஏற்கனவே tamilnadu அரசுக்கு இது குறித்து ஒரு கோரிக்கை விடப்பட்டது. ஏப்ரல் 29ஆம் நாளை நீங்கள் உலக தமிழ் மொழி நாள் என்று கொண்டாட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு, அந்த கோரிக்கையை பரிசீலித்த அரசானது ஏற்கனவே நம்முடைய புரட்சி கவிஞர் bharathidasan அவருடைய பிறந்த நாளை கவிஞர் நாள் என்று அறிவித்திருக்கிறோம். எனவே இதை பரிசீலிக்க இயலவில்லை என்கின்ற ஒரு பதிலை தந்திருந்தார்கள். அது அவ்வளவு சரியான பதில் அல்ல. கவிஞர்கள் நாள் என்பது அது ஒரு பொதுவான நாள். அந்த ஒரு பொதுவான நாளிலே புரட்சி கவிஞரை இணைப்பதே அதுவே நாம் தமிழுக்கும் தமிழருடைய இனத்திற்கும் பாடுபட்ட அந்த கவிஞனை அவமதிப்பது என்றுதான் நான் கருதுகிறேன். எனவே தான் நான் மீண்டும் வலியுறுத்த வகையில் முதல்வர்கள் கடந்த ஆண்டு பெரியார் திடலில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் கூட ஐயா திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் இந்த கோரிக்கையை நேரடியாகவே முதல்வரிடம் முன்வைத்தார்கள். அப்போது அவர்கள் பரிசீலிப்பதாக சொன்னார்கள். ஆனால் இதுவரை அந்த கோரிக்கை நிறைவேறவில்லை. அரசு அறிவிக்கிறதா இல்லையா என்பது பற்றி கூட நமக்கு கவலை இல்லை. ஆனால் உலக தமிழர்கள் இந்த நாளை உலக தமிழ் மொழி நாள் என்று கொண்டாட வேண்டும் என்பதிலே மிக தெளிவாக இருக்கிறோம். அதற்கு அரசும் ஒத்துழைப்பு தந்தால் இன்னும் அரசு சார்பிலே நடைபெறக்கூடிய விழாக்கள், கல்லூரிகள், பள்ளிகள் இவைகளிலே தமிழ் குறித்த சொற்பொழிவுகள், தமிழினுடைய தாய்மொழியினுடைய தேவை இவைகளை பற்றி இன்னும் விரிவாக நம்முடைய மக்களிடையே கொண்டு செல்லப்படும். அது மட்டுமல்ல, எந்த ஒரு மொழியாக இருந்தாலும் அந்த மொழிக்கு ஒரு நாள் என்று அறிவித்தபோதுதான் அந்த மொழியானது உயிர்ப்போடு இருக்க முடியும்.
மறைந்து போன சமஸ்கிருதம் கூட இந்த சமஸ்கிருத மொழி என்கின்ற ஒன்றை நினைவூட்டுகிறோம் என்றால் இந்த சமஸ்கிருத நாள் கொண்டாடப்படுவதனால்தான் அப்படி ஒரு மொழி இருந்து செத்திருக்கிறது, அல்லது அது மக்களால் பேசப்படாமல் ஆலயங்களில் மட்டும் பேசக்கூடிய ஒரு மொழியாக இருந்தாலும் கூட அந்த மொழியை முன்னெடுக்கின்ற அந்த வேகம் இந்த அரசிடம் இருக்கிறது என்றால் அதனுடைய தொடர்ச்சி தான் காரணம். எனவே அது போன்ற நிகழ்வானது உலகினுடைய முதன் மொழியாக, மூத்த மொழியாக இருக்கிற தமிழுக்கு வேண்டும் என்பது, தமிழை பற்றி நம்முடைய தலைமை அமைச்சர் செல்லுமிடமெல்லாம் பேசுகிறார். அவர்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை தமிழை உலக தாய்மொழி நாள் என்று அறிவிக்க வேண்டும். அதுதான் சரியான முன்னெடுப்பாகும் என்று நாங்கள் கருதுகிறோம். எனவே எங்களுடைய முயற்சியானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். நாளை நான் கூட இந்த உலக தமிழ் மொழி நாள் சிறப்பு விழாவிலே நான் பெங்களூரிலே உரையாற்றுகிறேன்.
திரு கிங்ஸ்லி சாமுவேல் அவர்கள், இதுல இந்த தமிழ் சங்க பேரவையா இருக்கட்டும் அல்லது தமிழ் மன்றங்களாக இருக்கட்டும், எல்லாருடைய தனிப்பட்ட செயல்பாடுகளாக இது குறித்து என்னென்ன செயல்பாடுகள் போயிட்டு இருக்குது, ஒருங்கிணைந்த செயல்பாடுகளாகவும் தனிப்பட்ட செயல்பாடுகளாகவும் இந்த உலக தாய்மொழி நாளை வலியுறுத்துவதாகவும் அல்லது மற்ற கோரிக்கைகளை முன்னிறுத்துவதாகவும் என்னென்ன மாதிரியான செயல்பாடுகள்லாம் நடைபெற்று இருக்கு?
வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை வட அமெரிக்காவிலே கிட்டத்தட்ட ஒரு 38 ஆண்டுகளாக தொடர்ந்து பயணித்து வரும் ஒரு அமைப்பு, ஒரு தன்னார்வ தொண்டு அமைப்பு. இது முற்றிலும் தன்னார்வலர்களால் இயக்கப்படுகின்ற ஒரு அமைப்பு. இதுல பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் ஒரு 60க்கும் அதிகமான தமிழ்ச் சங்கங்கள் வட அமெரிக்காவிலே, வட அமெரிக்கா என்பது ஐக்கிய அமெரிக்க நாடுகள் மற்றும் கனடா உள்ளிட்ட வட அமெரிக்காவிலே உள்ள 60க்கும் மேற்பட்ட தமிழ்ச் சங்கங்கள் உறுப்பினராக கொண்ட ஒரு தொண்டு அமைப்பு தான் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை. இந்த அமைப்பிலே இருக்கின்ற எல்லா தமிழ்ச் சங்கங்களும் பேரவையோடு இணைந்து பல்வேறு தமிழ் மற்றும் தமிழர் நலன் சார்ந்த முன்னெடுப்புகளை தொடர்ந்து செய்து வருகிறோம். உலகத் தமிழ் நாள் என்ற முன்னெடுப்பை இதற்கான இந்த 3 கோரிக்கைகளையும் பேரவையின் தலைவர் முனைவர் பாலா சுவாமிநாதன் அவர்கள் முன்மொழிந்து இந்த கோரிக்கைகள் இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கோரிக்கைகளை அடுத்த கட்டமாக உரிய அரசு அலுவலர்களிடம் எடுத்து செல்வது வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் கடமையும் கூட. அது மட்டுமல்லாமல் வட அமெரிக்க
இல்ல, அந்த 3 கோரிக்கைகள் என்னென்ன தோழர்? மொத்தம் 3 கோரிக்கைகள் சொல்றீங்க, 3 என்னென்ன? ஒண்ணு உலக தமிழ் நாள், மற்ற 2 கோரிக்கைகள் என்னென்ன?
அந்த முதல் தீர்மானம் என்ன அப்படின்னா, ஏப்ரல் 29ஆம் நாளை, பாவேந்தருடைய பிறந்த நாளை உலகத் தமிழ் நாள் என்று தமிழ்நாட்டு அரசு அங்கீகரித்து அதை அறிவிக்க வேண்டும் என்பது முதல் கோரிக்கை.
இரண்டாவது கோரிக்கை, பாவேந்தர் bharathidasan அவர்களுக்கு நூலகம் உள்ளிட்ட வசதிகளை கொண்ட ஒரு மணிமண்டபம் சென்னையிலே கட்டப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தமிழ்நாட்டு அரசிடம் வைக்கப்பட்டுள்ளது. அது இரண்டாவது தீர்மானம். மூன்றாவதாக, உலகளாவிய அளவிலே செயல்பட்டு கொண்டிருக்கும் தமிழ் அமைப்புகள் பாவேந்தர் bharathidasan அவர்களுடைய பிறந்த நாளை ஆண்டுதோறும் தொடர்ந்து உலக தமிழ் நாளாக அறிவித்து அதை கொண்டாட வேண்டும் தொடர்ந்து என்பதுதான் அந்த மூன்றாவது தீர்மானம். இந்த மூன்று தீர்மானங்களுக்கும் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையின் தலைவர் முன்மொழிந்து அது இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கான நடவடிக்கைகளை, அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு பேரவை அனைத்து அமைப்புகளுடனும் இணைந்து செயல்பட்டு இதை எப்படி நாம் உறுதிப்படுத்தலாம் என்ற பணிகளில் இனி வரும் காலங்களில் ஈடுபடும். முதற்கட்டமாக பேரவை, வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை இன்று ஒரு இலக்கிய கூட்டத்தை நடத்தியது. அந்த இலக்கிய கூட்டம் பாவேந்தர் bharathidasanுடைய பிறந்த நாள் மற்றும் உலக தமிழ் நாளுக்காக சிறப்பாக அமைக்கப்பட்ட ஒரு இலக்கிய கூட்டம். அந்த கூட்டத்திலே ஒரு தமிழ் இலக்கியத்தின் இனிமை என்ற தலைப்பின் கீழ் ஒரு அருமையான உரை நிகழ்த்தப்பட்டது. ஏப்ரல் 29ஆம் நாளை வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை உலக தமிழ் நாள் என்று அறிவித்து கொண்டாடவும் இருக்கின்றது. இது குறித்த சுற்றோலைகளையும் அனைத்து தமிழ்ச்சங்கங்களுக்கும் அனுப்ப உள்ளது. அனுப்பி வட அமெரிக்காவிலே உள்ள ஒவ்வொரு தமிழ்ச்சங்கமும் வருகின்ற ஏப்ரல் 29ஆம் நாளை உலக தமிழ் நாளாக கொண்டாடவும் இருக்கிறார்கள். ஏற்கனவே நியூயார்க் தமிழ்ச்சங்கம், வட அமெரிக்காவிலே உள்ள ஒரு தொன்மையான தமிழ்ச்சங்கம் ஏப்ரல் 29 அன்று ஒரு சிறப்பு நிகழ்வு ஒருங்கிணைத்து உலக தமிழ் நாளை கொண்டாட இருக்கின்றார்கள். மேலும் சில சங்கங்களும் இந்த உலக தமிழ் நாளை கொண்டாட திட்டங்கள் தீட்டி வருவதாக கேள்வி. டெலவர் தமிழ்ச் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு தமிழ்ச் சங்கங்கள். இந்த பேரவையின் முயற்சியானது தொடர்ந்து நடைபெற்று வரும். இந்த உலக தமிழ் நாளை அனைத்து தமிழ் சங்கங்களும் கொண்டாடுவதற்கு அனைத்து ஆவண செய்யப்படும். அடுத்தபடியாக இந்த உலக தமிழ் நாள் பேரவையின் மூலமாக இந்த முன்னெடுப்பு அனைத்து தமிழ் சங்கங்களுக்கும் பரவலாக்கப்படும் பொழுது அது பெரிய தாக்கத்தையும் ஏற்படுத்தும். ஏனென்றால் இங்கு உள்ள அனைத்து தமிழ்ச் சங்கங்களும் பல்வேறு தமிழர் நலப்பணிகளை தொடர்ந்து செய்து வருகிறது. மேலும் வட அமெரிக்காவிலே தமிழின் இருப்பை உறுதிப்படுத்தவும் உலகளாவிய தமிழர்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்யவும் தான் நாங்கள் இங்கு தொடர்ந்து இந்த அமைப்புகளாக செயல்பட்டு வருகின்றோம். இது மேலும் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவைக்கும் தமிழ்நாட்டு அரசிற்கும் ஒரு நல்ல உறவு பாலம் இருக்கின்றது.
பல்வேறு நிலைகளிலே, குறிப்பாக தொழில் முனைவோர் மாநாடு மூலம் கடந்த ஜனவரி மாதம் சென்னையில் நடைபெற்ற பொழுது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அதிலே நேரடியாக வந்து கலந்து கொண்டார். மேலும் பேரவையினுடைய ஆண்டு தமிழ் விழாக்கள் வட அமெரிக்காவிலே நடைபெறும் பொழுது காணொலி வாயிலாகவும் தமிழ்நாட்டு முதலமைச்சர்களும் மற்றும் இதர அரசு அதிகாரிகளும் கலந்து கொள்வார்கள். மேலும் இந்த தமிழ் விழாக்களிலே தமிழ்நாட்டின் அரசு சார்பாக கலைஞர்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் அரசு சார்பாக அமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள். எங்களுடன் காணொலி வாயிலாக பல்வேறு உரையாடல்களில் அவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். இது போன்ற தமிழ்நாட்டு அரசுடன் ஒரு இணக்கமான சூழலை வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை தொடர்ந்து நிறுவி வருகிறது. அந்த இணக்கமான சூழலை இந்த கோரிக்கைகளை தீர்மானங்களாகவும் தமிழ்நாட்டு அரசிடம் சமர்ப்பிக்க ஆவண செய்யப்படும் பேரவையின் வாயிலாக. அது மட்டும் அல்லாமல் இது போன்ற பல்வேறு உலக அமைப்புகளும் நம்முடைய பேரவையை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றன. பேரவை ஒரு எடுத்துக்காட்டு அமைப்பாக பல்வேறு உலக தமிழ் அமைப்புகளுக்கு திகழ்வது ஒரு பெருமை பேரவைக்கு. பேரவையின் வழியாக இதை செயல்படுத்தும் பொழுது இது உலகளாவிய அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது எங்களுடைய நம்பிக்கை.
வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையாக இருக்கட்டும், புரட்சி கவிஞர் bharathidasan தமிழ் மன்றமாக இருக்கட்டும், அல்லது ஐயா குமணராசன் போன்றவர்களாக இருக்கட்டும், உலகளவில் இருக்கக்கூடிய பல்வேறு தமிழர் அமைப்புகளும் முன்வைத்திருக்கக்கூடிய இந்த கோரிக்கை வந்து அரசின் கவனத்திற்கு உரிய வகையில் சென்று சேர வேண்டும் என்று நினைக்கிறேன். கூடுதலாக bharathidasan அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, Bharathidasanுக்கு திராவிட இயக்கம் அப்படின்றத வந்து பிரித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு பல பேர் கூட Bharathidasanஐ திராவிட இயக்கத்திலிருந்து தனியாக பிரித்து பேசுவதை பார்க்க முடிகிறது. ஆனா bharathidasan முழுக்க முழுக்க திராவிட இயக்க மரபில் வளர்ந்து வந்தவர். இந்த இந்திய எதிர்ப்பு போராட்ட காலகட்டங்களில் அவருடைய பாடல்கள், மாங்குயில் பாடிடும் பூஞ்சோலை, என்னை மாற்ற நினைக்குது சிறைச்சாலை என்ற பாடல்கள் எல்லாம் கூட அந்த கோஷங்களாக முன்னெடுக்கப்பட்டு அந்த போராட்டங்கள் எல்லாம் நடைபெற்று இருக்கிறது. அப்படிப்பட்ட Bharathidasanுடைய பிறந்த நாளில் உலகத்தமிழ் நாள் கொண்டாட வேண்டும் என்கின்ற இந்த கோரிக்கையை அரசு செவிசாய்க்கிறதா, அரசு உரிய நடவடிக்கைகளை எடுக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.
நன்றி.